தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். புனித சூசையப்பரே, நீர் கடவுளின் பார்வையில் நீதிமானாக கருதப்பட்டீர்கள். உமது வாழ்க்கை தூய்மையாக இருந்தது. உமது இதயம் கடவுளுக்காக துடித்தது. உமது செயல்கள் அனைத்தும் கடவுளின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தன. உமது உடல் உழைப்பினால் உமது குடும்பத்தை காப்பாற்றினீர்கள். உமது கைகளின் வேலை புனிதமானது. உமது உழைப்பு கடவுளுக்கு மகிமையை கொண்டு வந்தது. என் வேலையையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் உழைப்பு வீணாகாமல் பலனை தரும்படி ஆசீர்வதியுங்கள். என் கைகளின் வேலை செழிக்கும்படி செய்யுங்கள். வேலை தேடி அலைபவர்களுக்கு நல்ல வேலையை பெற்று தாருங்கள். வேலையில் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்யுங்கள். சம்பளம் குறைவாக உள்ளவர்களுக்கு அதிகரிப்பை அளியுங்கள். வேலை இழந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறந்து விடுங்கள். என் குடும்பத்தின் தேவைகளையும் உமது பரிந்துரையின் மூலமாக நிறைவேற்ற உதவி செய்யுங்கள். எங்களுக்கு தேவையான உணவையும் உடையையும் வீட்டையும் வசதிகளையும் அளிக்க கடவுளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். என் நிதி தேவைகளை நிறைவேற்றி என் குடும்பத்திற்கு செழிப்பை அளியுங்கள். என் கடன்களை அடைக்க வழி காட்டுங்கள். என் பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வை தாருங்கள். என் வாழ்விலும் கடவுள் மீதான நம்பிக்கையை வளர்த்து அசைக்க முடியாத விசுவாசத்தை எனக்கு அளியுங்கள். கடவுளின் வார்த்தைகளை நம்பி அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியும் வலிமையை எனக்கு தாருங்கள். சோதனைகளில் நம்பிக்கையை இழக்காத மனதை எனக்கு கொடுங்கள். கஷ்டங்களில் கடவுளை நம்பி நிற்கும் பலத்தை எனக்கு அளியுங்கள். ஆபத்துகளில் துணையாளரே, என் வாழ்வில் வரும் ஆபத்துகளிலிருந்தும் என்னை காத்து பாதுகாத்து வழிநடத்துங்கள். விபத்துகளிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். திடீர் மரணத்திலிருந்து என்னை பாதுகாத்து நல்ல மரணத்தை எனக்கு அளியுங்கள். என் கண்ணீரை துடைத்து என் இதயத்திற்கு ஆறுதல் அளித்து என் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வாருங்கள். என்றென்றும் உமது பாதுகாப்பின் கீழ் நான் வாழ எனக்கு அருள் புரியுங்கள். உமது வழிகாட்டுதலின்படி நான் நடக்க எனக்கு ஞானத்தை அளியுங்கள். உமது பரிந்துரையின் வல்லமையினால் நான் ஆசீர்வதிக்கப்பட எனக்கு உதவி செய்யுங்கள். புனித சூசையப்பரே, என் தந்தையே, என் பாதுகாவலரே, என் வழிகாட்டியே, எனக்காக வேண்டிக்கொள்ளும்.
புனித சூசையப்பருக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் ஜெபம். மகிமை நிறைந்த முதுபெரும் தந்தையாகிய புனித யோசேப்பே, அன்னை மரியாவின் தூய கணவரே, இயேசு கிறிஸ்துவை வளர்த்த தகப்பனே, உம்மை நம்பினவர்களுக்கு தப்பாத அடைக்கலமே, நல்ல மரணத்திற்கு முன் மாதிரியும் தஞ்சமுமானவரே, உமது மக்களாக இருக்கும் நாங்கள் எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது திருமுன் தெண்டனிட்டு வணங்கி மூவொரு இறைவனின் சமூகத்திலும் உமது தெய்வீக மகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னும் உமது பத்தினியாகிய அன்னை மரியாவின் முன்னும் எல்லா விண்ணுலகத்தார் முன்னும் மிகுந்த வணக்கத்துடனே உம்மை எங்களுக்கு தகப்பனாகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது மகிமையை கொண்டாடி உமக்குரிய வணக்கத்தை அறிக்கையிட்டு ஒரு நாளாவது ஒரு புகழையும் வேண்டுதலையும் செலுத்தாமலிருக்கப் போவதில்லை என்று வாக்களிக்கிறேன். நீரும் இடைவிடாமல் எங்களை நினைத்து எங்களுக்காக பரிந்துரைத்து உமது மகனின் வழியில் வழுவாமல் நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் அருகிலிருக்க இறந்த நீர், நாங்களும் இறை அருளோடு இறந்து விண்ணக பேரின்பத்தை அடைந்து உம்மோடு என்றென்றும் இறைவனை துதித்து வாழச் செய்தருளும். உமது பிள்ளைகளான எங்களை என்றும் கைவிடாதேயும் தகப்பனே. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.